ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Happy morning. இது வெனஸ்டே ஈவினிங் போல் எடுத்தது. ஸோ வழக்கம் போல் காலையில் பூஜைலாம் முடிச்சுட்டு, மதியம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் போல் ஒரு 6 ஓ கிளாக் போல் வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் என்னோடய ஈவினிங் ரொட்டீன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சாமியெல்லாம் கும்பிட்றோம் ஓகே, ஆனால் சாமி கும்பிட்றவங்களுக்கு தான் நிறைய பிரச்சனைகள் வருது. கண்டிப்பாக நான் இவ்வளோ சாமி கும்பிட்றேன், எனக்கு எந்த பிரச்சனையுமே வராமல் இல்லை. கேஷுவலாக முடியறக்கூடிய வேலை கூட கண்டிப்பாக இழுத்தடிக்கும், பயங்கரமாக இழுத்தடிச்சு முடியும். ஸோ நிறைய பேருக்கு அந்த கேள்வி இருக்கும், சாமியே கையெடுத்து கூட கும்பிட மாட்டாங்க, திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க, ஆனால் வந்து அவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க. நம்ம இவ்வளோ விழுந்து விழுந்து கும்பிட்றோம், பட் ஏன் நம்மளுக்கு சோதனை மேலே சோதனை வருது? அதுவும் முருகரெல்லாம் கும்பிட்டிங்கன்னா பயங்கர சோதனை வரும். ஸோ சோதித்து பார்ப்பார். ஒவ்வொருவருடைய கர்மாவை பொறுத்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம செஞ்ச வினையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி ஸோ நம்மளுக்கு லைஃப்பில் நல்லது நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் தான் மூவ் ஆன் பண்ணிட்டு போகிறது. ஸோ ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதத்தில் கஷ்டங்கள் வரும், எல்லாத்தையும் தாண்டி வந்து நிற்கிறது தான் வந்து பெஸ்ட்டு. ஸோ சாமியே கும்பிடாம இருக்கிறவங்க நல்லா இருக்காங்க, சாமி கும்பிட்றவங்க கஷ்டப்படுறவங்க அப்படி நானும் நினச்சவ தான். ஸோ அது கொஞ்சம் முதிர்ச்சி அடைஞ்சதுக்கப்புறம் அதெல்லாம் போய் மைண்ட் தாட்டெல்லாம் மாறி நம்ம அது மேலே உறுதியாக இருந்தோம் அப்படின்னா நம்புவோம். ஸோ பூஜை வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் போல் வந்து ஏதாவது ஒரு பயிர் வகை வைப்பேன் ஸ்நாக்ஸு. இன்றைக்கி வந்து நிலக்கடலை இருந்துச்சு. ஸோ அதுதான் வந்து ஊற வச்சுருந்தேன். அதை வந்து அவிச்சு கொடுத்தோம். ஒரு 2 ஹவர்ஸ் ஊறினா போதும், நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் அவிச்சு கொடுத்தோம் அப்படின்னா சீக்கிரம் வெந்துடும். 5-6 விசில்லே எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா குழந்தைக்கெலாம் கொடுக்குறீங்கன்னா இன்னும் 6-7 விசில் கூட அடிக்கலாம். நல்லா குழஞ்சு அப்படின்னா குழந்தைங்க சாப்பிட ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா சிக்கிக்கிருச்சு அப்படின்னா பிரச்சனை. ஸோ இப்படி தான் என்னோடய ஈவினிங் போகும். ஒரு நாள் பச்சை பயிறு, ஒரு நாள் சுண்டல், ஒரு நாள் ஊட்டி பீன்ஸு, ஏதோ ஒரு பயிர் வகை. ஸ்நாக்ஸை தவிர்த்துட்டு இந்த மாதிரி பயிர் வகை கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்குமே ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து ஏதோ ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்டாங்க அப்படின்னா இந்த பயிர் வகை கொடுக்கலாம். ஸோ ஹெல்த்து வைஸுமே ரொம்ப ரொம்ப நல்லது. கண்ட ஸ்நாக்ஸை வாங்கி சாப்பிட்றத விட வீட்டிலேயே ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா உண்மையிலே ரொம்ப நல்லது. என்னோடய ஈவினிங் இப்படி தான் போகும். ஆஸ் யூஷுவல் 6 மணிக்கு மேலே விளக்கெல்லாம் ஏற்றிட்டு ஏதோ ஒரு ஸ்நாக்ஸு வீட்டில், ஸ்நாக்ஸ் மீன்ஸ் ஏதோ ஒரு பயிர் வகை கொடுப்பேன். குழந்தைக்குமே பாப்பாவுக்குமே 2 வயசுலேருந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இப்படி தான் என்னோடய ஈவினிங் வந்து போகும். உங்களுக்கு எல்லாருக்கும் எப்படி ஈவினிங் போகும் அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து கேட்டிருந்தீங்க, அந்த டைமிங் கேட்டிருந்தீங்களே, வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை காலை வந்து 6 to 7, afternoon வந்து 1 to 2, night வந்து 6 to 7, 8 to 9. Thank you for வாட்சிங்.